கொடுக்கப்பட்ட சார்புகளுக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளியில் லெக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது என்பதை விளக்குக. ஸோ நமக்கு இங்கே வந்து ரெண்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொடுக்கப்பட்ட இடைவெளியில் லெக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றம் ஏன் பயன்படுத்த முடியாது. ஸோ அப்போ வந்து என்னது, இங்கே வந்து பயன்படுத்த முடியாது, அதுக்கான காரணம் மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது, லெக்ராஞ்சியின் சராசரி மதிப்பு தேற்றத்தை வந்து நம்ம எழுதிக்கலாம் இங்கே. அதாவது f of x ஆனது மூடிய இடைவெளி a, பியில் தொடர்ச்சியானதாகவும் திறந்த இடைவெளி a, பியில் வகையிடத்தக்கதாகவும் f of a, f of b ஆகியவை சமமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நமக்கு ரோலின் தேற்றத்தில் என்னது இது சமமாக இருக்கணும். ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது, இந்த இரண்டு கண்டிஷன் இருந்தாலே போதும். அதாவது மூடிய இடைவெளியில் தொடர்ச்சியாகவும் திறந்த இடைவெளியில் என்னது வகையிடத்தக்கதாகவும். ஓகே, அப்படி இருந்தது அப்படின்னா என்னது, குறைந்தபட்சம் ஒரு புள்ளி சி இந்த இடைவெளியில இருக்கும். அதனுடைய எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா அதனுடைய f dash of c equal to f of b minus f of a divided by b minus a அப்படின்னு இருக்கும். ஸோ நமக்கு வந்து என்னது, இந்த ரெண்டு கண்டிஷன்ல ஏதாவது ஒரு கண்டிஷன் வந்து என்னது பொய் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம வந்து என்னது லெக்ராஞ்சின் சராசரி மதிப்பு தேற்றத்தை வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ இப்போ மொதல் கணக்கு பார்க்கலாம். மொதல் கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to x plus 1 by x. இதுல வந்து என்னது, எக்ஸ் ஆனது வந்து என்னது எங்க இருக்குது அப்படின்னா மூடிய இடைவெளி -1, 2ல இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்க வந்து என்னது பகுதியில வந்து ஒரு எக்ஸ் இருக்குது. அப்போ வந்து என்னது, இந்த எக்ஸ் வந்து பூஜ்ஜியம் ஆச்சு அப்படின்னா இது வந்து என்னது இன்ஃபினிட்டி போயிடும். ஸோ அந்த காரணத்தினால எக்ஸ் வந்து என்னது பூஜ்ஜியம் ஆனச்சுன்னா இன்ஃபினிட்டி போயிடும். ஸோ எக்ஸுங்கிறது என்னது பூஜ்ஜியம் அப்படிங்கிறத நம்ம வந்து விளக்கப்பட வேண்டிய வேல்யூ. அந்த வேல்யூ எங்க இருக்குது, இதுக்குள்ளதான் இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால இது வந்து என்னது நமக்கு தொடர்ச்சியற்றது அப்படிங்கிற கண்டிஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டேங்குது. ஸோ 0 belongs to -1, 2. மேலும் x is equal to 0வில் f of x தொடர்ச்சி அற்றது. ஓகே, ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். ரெண்டாவது கணக்குல என்ன இருக்குது, f of x is equal to மட்டு 3x plus 1. Okay, so இதில் வந்து என்னது x belongs to -1, 3. Okay, so இது வந்து என்னது ஒரு பல்லுறுப்புக்கோவை சார்பு மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா தொடர்ச்சியானதுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ அதை எழுதிக்கலாம் நம்ம. ஸோ நமக்கு வந்து ஒரு ரிசல்ட் தெரியும். என்ன ரிசல்ட் தெரியும் அப்படின்னா வந்து f of x is equal to mod x. Okay, so இதை வந்து என்னது x is equal to பூஜ்ஜியத்தில் வகைப்படுத்த முடியாது. ஸோ இது வந்து என்னது நமக்கு தெரியும். ஸோ அந்த காரணத்தினால இங்கேயும் வந்து என்னது மட்டு இருக்குது. ஸோ இதனுடைய எங்க வந்து இது பூஜ்ஜியமா இருக்குதோ அந்த இடத்துல வந்து வகைப்படுத்த முடியாது. ஸோ அதை கண்டுபிடிக்கலாம், அது எங்க பூஜ்ஜியமா இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு அதுக்கு என்ன தேவை, இங்க 3x plus 1 is equal to 0. So அதுல இருந்து என்னது 3x is equal to -1. So x is equal to -1 by 3. So -1 by 3ங்கிறது என்னது நமக்குரிய இடைவெளியில தான் இருக்குது. -1, 3க்கு நடுவில் தான் இருக்குது. ஸோ அந்த காரணத்தினால இந்த புள்ளியில் நம்மளால f of x என்ற சார்பை வந்து வகைப்படுத்த முடியாது. அதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.